dhanusu ராசி நேயர்களுக்கு ஜனவரி எட்டாம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக dhanusu ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையில இனி அமைய போகிறது. அதாவது இந்த வருடத்துடைய தொடக்கமானது dhanusu ராசி நேயர்களுக்கு எப்படி அமைய போகிறது? கடந்த சில நாட்களாகவே dhanusu ராசி நேயர்கள் தொழில் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதே சமயம் குடும்ப வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்கிடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாங்க. அதோடு ஆரோக்கிய ரீதியாகவும் சின்ன சின்ன தொந்தரவுகளை பாத்தீங்கன்னா dhanusu ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. மேலும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இதன் மூலமாக ரொம்பவே மன வருத்தத்துல தான் dhanusu ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய dhanusu ராசி நேயர்களாகிய உங்களுக்குமே பாத்தீங்கன்னா இப்படிதான் உங்களுடைய சுச்சுவேஷனும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த அனைத்து பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் பாத்தீங்கன்னா நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள போகிறோம். dhanusu ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. அதோடு பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக நீங்க விருப்பப்பட்ட சில சுபமான விஷயங்கள் எல்லாமே தடைகளை தாண்டி நல்லபடியாக பாத்தீங்கன்னா நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை செய்து பாருங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இதன் மூலமாக பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியாக ஏற்படக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, அதாவது இனி வரப்போகின்ற நாட்கள்ல கிரகங்களுடைய ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் மற்றும் சஞ்சாரங்களானது ஏற்பட போகிறது. அந்த வகையில பார்க்கும்போது dhanusu ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரண ருண ரோகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் என இரண்டு கிரகங்களும், தொழில் ஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல புதன் என கிரக நிலைகளானது dhanusu ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மிக சரியாக சொல்லணும்னா பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராசியில இருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினெட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது.
இதை வைத்துதான் ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி எட்டாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துல மிகவும் நல்ல நிகழ்ச்சிகளானது நடைபெற்று சந்தோஷமான தருணங்களானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை என்று ஏதாவது சில தொந்தரவுகளானது இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்தபடி தன வரவுகளானது வந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி வரப்போகின்ற நாட்களானது மாறப்போகிறது. நீங்க எதிர்பார்த்த ஒரு தன வரவானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய கைக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துல ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு நிம்மதியான சூழலானது உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்கும் இல்லைன்னா உங்களுடைய தாய்க்கும் இடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழப்பங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்குங்க. பழையபடிக்கு இருவருமே பாத்தீங்கன்னா நல்லபடியாக பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மாறப்போகிறது. தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் மூலமாக பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அவர்களின் மூலமாக சில ஆதாயமுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில தான் பாத்தீங்கன்னா தற்போது அமைஞ்சிருக்கு. நிலம், வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய அளவிற்கு தற்போது அதன் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வகையிலையுமே பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, நான் தொடர்ந்து ஏதாவது லேண்ட் வாங்கலான்ட்டு இருக்கேன், வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன், ஆனா நான் வந்து அதுக்காக முயற்சியும் செய்யறேன், ஆனா கிட்ட போகும்போது அது என்னால நல்லபடியாக பாத்தீங்கன்னா செய்ய முடியாம போயிருது, ஏதாவது ஒரு தடங்கலானது வந்துருது, பிறகு அந்த விஷயங்களே நிறைவேறாம போயிருது, என்னுடைய ராசிக்கு நான் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமே இல்லையா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெறுத்து போய் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது நல்ல காலமானது சாதகமாக இருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அழகிய பெரிய வீடு கட்டலாம், விலை உயர்ந்த வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடையலாம். உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் வெளி வட்டாரங்கள்ல உயரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சொன்ன சொல்ல செயலாக்கி காட்டுவீர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் பாத்தீங்கன்னா இப்போது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நீங்க பார்க்காத விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த ஏழரை வருட காலங்கள் ஏழரை சனி உங்களுக்கு நடந்து இருந்துச்சு இல்லையா? இதற்கு முன்பாக ஒரு இரண்டரை வருஷத்துக்கு முன்பாக பாத்தீங்கன்னா ஏழரை சனியில தான் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருந்தாங்க. அப்போதே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே பார்த்துட்டீங்க. மேலும் அடுத்து வந்த இந்த கடந்த இரண்டரை வருடமுமே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளானது உங்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு போயிருக்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே அது பெரிய பிரச்சனையா தெரியாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம சமாளிக்கணும், எப்படி நம்ம மனோதிடமா இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி எல்லாமே பார்த்தீங்கன்னா கற்றுத்தந்து இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. அதன் மூலமாக எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க எதுவாக இருந்தாலுமே தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அதுல நீங்க வெற்றியுமே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உத்தியோகத்தினருக்கு அலுவலகத்துல செல்வாக்கும் கௌரவமும் உயரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் பேசியவர்கள் முன்னால பாத்தீங்கன்னா நீங்க யாரு அப்படிங்கிறத இப்போது வாழ்ந்து காட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றி உங்களுடைய கௌரவத்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி கொள்வீர்கள். இருக்கக்கூடிய படியில நினைத்தபடி இடமாற்றமானது கிடைக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சிலர் கேட்பீங்க இல்லையா, ப்ரமோஷன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னுலாம். ஸோ இப்போது ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்குங்க, தாராளமாக கிடைக்கும். உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில நிலைமை சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு நல்ல விஷயமானது நீங்க நினைச்சபடி அப்படியே நடக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியானது ஏற்படுங்க. கூட்டாக வியாபாரம் செய்பவர்களிடம் இருந்து நம்பிக்கையானது அதிகரித்து காணப்படுங்க. எல்லாமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்படி கூட்டாக செய்கின்ற பட்சத்துல வேலையும் எளிமையாக இருக்கும். அதே நேரம் அதற்கேற்ப வீரியமும் பலனும் லாபமும் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே உணர்ந்து கொண்டு முழு மனதோடு நீங்க வேலை செய்துட்டு வருவீங்க. அதே போல உங்களுடைய உங்களுடைய மைண்ட் செட்ல தான் உங்களுடைய பார்ட்னரும் இருப்பாங்க. அதன் மூலமாக இருவருமே சேர்ந்து நீங்க உழைக்கின்ற பட்சத்துல நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு லாபத்தை பாத்தீங்கன்னா பெற்று இருப்பீங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் சிறு வியாபாரம் நான் செஞ்சுட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முதலீட்டை ஜாஸ்தி படுத்திக்கிட்டே இருங்க. இந்த இனி வரப்போகின்ற, அதாவது சரியாக சொல்லணும்னா ஜனவரி எட்டு டு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்குமே கிரகங்களுடைய அமைப்பு வைத்து பார்க்கும்போது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாட்களை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜனவரி மாதத்துல இந்த புது வருஷத்துல உங்களுடைய லாபமும் சரிங்க, உங்களுடைய முதலீடுமே சரிங்க, ஜாஸ்தியாவே இருக்குங்க. நல்ல லாபத்தையும் பார்க்கலாம். மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகளானது வந்து சேரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே வரக்கூடிய வாய்ப்பை பார்த்தீங்கன்னா கை நழுவ விட்டுறாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுங்க. மக்களிடையே பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் அரசியல் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளானது மாற ஆரம்பிக்கும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான சாதனையை படைக்கக்கூடிய வகையில இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருந்த சில விஷயங்கள் எல்லாமே மாறி இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க ஒரு தெளிவான முடிவு எடுப்பதோடு அதன் மூலமாக சாதகமான பலன்களையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வியாபார போட்டிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவிகள் ஆனது கிடைக்கலாம். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளானது வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானமும் பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வர அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.